தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தீவிரமடைஞ்சு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கு. இது தொடர்ந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு நெருக்கமா வரப்போகுது. எப்பன்னா ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்னு, அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இதனால தமிழ்நாட்டுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வர்ற வெள்ளிக்கிழமை ஜனவரி ஒன்பதாம் தேதி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிக கனமழை, இது கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்ட்டு நம்ம வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை வர்ற வெள்ளிக்கிழமை இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகுது. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, அரியலூர், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் வர்ற வெள்ளிக்கிழமை மழை பெய்யும்ட்டு நம்ம வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறைக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. வர்ற வெள்ளிக்கிழமை இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு. அதே போல அடுத்த நாள் ஜனவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. வர்ற சனிக்கிழமை அதாவது ஜனவரி பத்தாம் தேதி கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல அதாவது இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதே சனிக்கிழமை ஜனவரி பத்தாம் தேதி மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வர்ற சனிக்கிழமை. அதனால ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, வர்ற சனிக்கிழமை கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த பகுதியில இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பகுதிகள்லாம் பத்து சென்டிமீட்டர் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம அடுத்த நாள் ஜனவரி பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி இந்த பகுதியிலலாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பதினொன்னாம் தேதி கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதாவது தெற்கு வங்கக்கடல் பகுதி, அதுக்கப்புறம் இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுழற்சி தொடர்ந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. இது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்குமே உருவாக வாய்ப்பு இருக்கு. இதனால மழை வந்து உறுதியா நமக்கு கிடைக்க போகுது. இது இலங்கைக்கு நெருக்கமா வரப்போறதுனால நம்ம தமிழ்நாட்டுக்கு உறுதியாகவே மழை கிடைக்க போகுது. அதுக்காக தான் சென்னை வானிலை ஆய்வு மையம் இப்ப எச்சரிக்கையா கொடுத்திருக்காங்க. இந்த செய்தியை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. டெல்டா மாவட்ட மக்கள் யாரா இருந்தாலும் நம்ம சேனலோட WhatsApp குரூப்ல சேர்ந்துக்குங்க. நன்றி நன்றி.